ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒசூருக்கு கிளம்பியாச்சு. ஸோ வர வழியில் பயங்கரமாக பசிச்சுது. ஸோ தர்ஷினி அப்படின்ற ரெஸ்டாரண்ட் தாபா மாதிரி இருக்கும் இல்லையா, குடிசை குடிசையாக போட்டு அதை பார்த்தோம். அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பாடு செம்ம அமேசிங்காக இருக்கும், நான்வெஜ்லாம். ஸோ அந்த மாதிரி ஹோட்டல் தான் இது. அங்கே போனோம். ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒன்லி தாபா மாதிரி குடிசை குடிசையாக போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மேக்ஸிமம் நாங்கள் அந்த மாதிரி ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி இல்லைன்னா தான் வேறு எதுலையாவது சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும் சாப்பாடு, வீட்டில் செய்கிறத மாதிரி இருக்கும். அதே எல்லாமே நாட்டுக்கோழியாக ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம்.
வாங்க மம்மி பிடிக்கும்.
Because எல்லாருக்கும் கோல்டு, அதனால் அப்பா வீட்லேயும் நல்ல சாப்பாடு இல்லை.
இது என்ன பூ?
ஏன்னா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்ற கவலையில் பெருசாக எதுவும் நான்வெஜ்லாம்
சூப்பரா இருக்கு. ஆ.
இது என்ன பூ?
எடுக்கல, மீன் நண்டு எடுத்து சாப்பிட்டோம், அவ்வளோதான். ஸோ அதனால் பசங்கள்லாம் ஒரு மாதிரி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தெரியாது.
12 நாள் 13 நாள் கிட்டத்தட்ட நல்ல சாப்பாடு இல்லை.
ஏய் பார்த்து போ போ போ.
எல்லாருக்கும் ஒரே கவலையில் ஏதோ ஆக்கணும் ஏதோ தின்னோம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. உள்ளே அந்த ஃபஸ்ட்டு கேபினெட் மாதிரி இருக்கும் இல்லையா, குடிசை மாதிரி, அது உள்ளே வந்து உட்காந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சிந்தாமணி சிக்கனு, உப்பு கறி 2, சிந்தாமணி சிக்கனு, அப்புறம் மகாராணி, அப்புறம் கார்லிக் கிரேவி வாங்கினோம்.
சரி.
நான் 4 ஆர்டர் பண்ணோம், ஆளுக்கு ஒன்று, ஒரு ஃப்ரைட் ரைஸ். ஸோ இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ணது.
கார்லிக் சிக்கன்.
அதில் வந்துட்டு சிக்கன் ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் உப்பு கறி ஒன்று, அந்த கிரேவி எல்லாம், கிரேவி நானை தவிர பாக்கியெல்லாம் வச்சுருந்தாங்க.
வாய மூடு பே.
அதுக்கப்புறம் கிரேவி, நான், ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே வந்துடுச்சு. உப்பு கறி 2, உப்பு கறி மட்டும் 2 ஆர்டர் பண்ணோம்.
சரியான வேட்டை.
எல்லாமே நாட்டுக்கோழி தான். உப்பு கறி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸோ எல்லாம் அப்படியே ஆளுக்கு ஒரு ஒரு பீஸா இது நான் சாப்பிட்டோம்.
என்ன பிடிச்ச? சிக்கனா மட்டனா என்னது? சிக்கன்.
ஆளுக்கு கொஞ்சமாக ஷேர் பண்ணி வெஜ் ரைஸ் சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. Thank you so much. Bye friends.